யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் கு. செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் நிலக்சனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணியப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு சுடரேற்றப்பட்டது.
அப்படி பிடிக்கிறேன். சரி. ம்.
ம் நான் பெரும் ப்ராஜெக்ட் வந்துக்கிறேன்.
இந்த வேற மலர் மாலை போடுங்க கொஞ்சம் பேர் நின்றதா தெரியும்.
வரும் வரும் வரும்.
நான் போட்டேன். இவங்களை மா
நீங்கள் மாறு பண்ணி போட்டீங்களா?
அவங்கள அனுப்பு.
இல்லை
ஓ, ரவணம் போடு, மணி போடு. போட்டு கூட படத்தை போ.
கவனம் போட்டு தான் கடைசி அவ்வளோ போட்டு விட்டுட்டு.
ஆ வசந்த்
பொழுது போகிறேன்.
எப்படி என்ன
இப்படி எடுத்து இயக்கம்.
கை வந்துட்டு
ஆ
எல்லாரும் விஷயம் ஒரே கொடுத்துரு போங்களேன்.
சரி, புரியாட்டும்.
ஓ, சும்மா சாடை சாடை சும்மா
சின்ன ஒரே சின்ன ஒரே சின்ன கட்டம் ரெண்டு நிமிஷம்
சும்மா ரெண்டு நிமிஷம்
வசனம் எடுத்துரு சின்ன சிமோன் தலையை.
கட்டம் எனக்கே கொடுக்காத ரெண்டு நிமிஷம்.
நான் கதை கேட்டேன். அவள் அங்கால இருக்கிறான்.
தாய் நான் சொல்றேன்.
அவன் இந்த குடும்ப குடும்ப உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து வந்தா இந்த அஞ்சலியில வளமையா செய்யறாங்க. அவன் அந்த தாய் கடந்த அண்மை காலத்துல தான் உயிரிழந்தவா.
தாய்க்கு தாயும் செத்து போனா
அதான் அவ
ஆ
அதனால விளங்கல.
அவ இல்லை. இப்படித்தான் வந்து இது ஒரு ஒவ்வொரு படுகொலையும் வந்து கடந்த இவ்வளவு நீண்ட காலம் இழுத்தொண்டு போறதால அந்த உறவினர்கள் வந்து உயிரிழக்க.
கால ஓ பதினேழாம் ஆண்டு நினைவில் நாங்கள் இங்கே கூடி சில விஷயங்களை இந்த அரசுக்கு ஊடகவியலாளர் தரப்பிலிருந்தும் இந்த யாழ் ஊடக அமையத்தின் நிலைப்பாட்டிலிருந்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தேடிக்கொண்டிருக்கிற உறவினர்கள் அவர்களை தேடிக்கொண்டிருக்கிற இந்த காலப்பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் உறவினர்களும் காணாமலாக்கப்பட்ட எங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இன்று வரை தெரியாத, நீதி இல்லாத ஒரு ஜனநாயகம் இல்லாத ஒரு நாட்டிலே நாங்கள் இன்றும் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதே போலதான் நிலக்சனும் அவரது அம்மா வந்து சமீபத்தில் இறந்திருக்கிறார். அவர் தனது ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு நாட்களையும் தனது மகனை இறப்பு சம்பந்தமாக நீதி கிடைக்கணும், தனது மகனுக்கு நீதி கிடைக்கணும் என்பதற்காக அவர் ஏறாத, அந்த அம்மா ஏறாத இடங்களும் இல்லை. சகல ஜனநாயக வழியான மக்களின் போராட்டத்தில் முகம் கொடுத்தும் எனது மகனுக்கு நீதி கிடைக்கணும் என்று சாகும் வரை அவர் பயணித்திருக்கிறார். அந்த அம்மாவின் சாவு ஒரு வெற்றிடமாகவே, அதாவது ஒரு வேண்டுகை நிறைவேறாமலேயே இறந்திருக்கிறார். அவ அதே போலத்தான் இங்கே வடக்கிலே பணியாற்றின ஊடகவியலாளர்கள் தமிழர் பகுதியில் கிழக்கிலேயும் பணியாற்றின ஊடகவியலாளர்களின் இறப்பு இன்று வரையும் ஏதோ அதாவது ஒரு விசாரணை கூட இன்றி தட்டி கழித்து இந்த அரசு வருகிறது. காலப்போக்கிலே அந்த அவர்களின் உறவினர்களும் இல்லாமல் போவார்கள். அப்பொழுது இந்த விசாரணைகளை முடிவுக்கு கொண்டரலாம் என்று நினைக்கிறது ஒன்றுதான் எங்கள் மத்தியிலே சந்தேகம் எழுகிறது. ஊடகவியலாளர்களாக அந்த காலப்பகுதியில் பணியாற்றின ஊடகவியலாளராகிய நாங்கள் இன்றும் நாங்கள் இந்த உயிரோடு இருக்கிற ஊடகவியலாளர்கள் நாங்கள் அதை தவிர அந்த அந்த ஊடகவியலாளருக்கு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி வேண்டும் என்பதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருவோம் என்பதை இந்த நிலக்சனின் நினைவில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.